வாங்க, இன்றைக்கி வந்து ப்ளவுஸுக்கு உக்ஸு வைப்பலாங்க. அந்த பட்டி எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து நான் வந்து ஒரு 2.25 இன்ச்சில் ஒரு துணி எடுத்துக்கினேங்க. நீட்டு வந்து நம்ம அந்த துணி எவ்வளோ நீட்டுக்குதோ அது கூட வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் போதுங்க. நம்ம வந்து பட்டியில் ஜாயின் பண்ணுறப்பல ஃப்ரண்ட்டு பக்கம் அதோட 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச்சுக்குள்ளே துணி இருந்தால் போதுங்க. கட் பண்ணி எடுத்துக்கின்னு கீழ் பக்கம் மட்டும் நம்ம அந்த பட்டியெலாம் வச்சுருப்போம்ல, அந்த கீழ் பக்கம் மீதி இருக்கிற துணி ஃபுல்லாக வந்து மடித்து வச்சுருங்க. ஒரு 1/4 இன்ச்சு மேலேருந்து தையல் வச்சுனே வாங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக தையல் வச்சுட்டோமா, அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா மடிங்க, ரெண்டாக மடிங்க. ஒரு மடிப்பு மடித்து அதுக்கப்புறம் அந்த எட்ஜில் தையல் போட்டுனே வாங்க. நான் எப்படி தையல் போடுறேன்னு பாருங்கள். அதே மெத்தடில் நீங்களும் தையல் போடுங்க. நல்லா எட்ஜில் தையல் போட்டுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து மறுபடியும் நூல் கட் பண்ணிவிட்டு அதை வந்து மறுபடியும் மடிங்க. இதோ நான் மடிச்சிருக்கேன் பாருங்கள். மறுபடியும் மடித்து முனையில் அந்த ஒட்டில் தையல் போட்டுன்னு வாங்க. இதேமாதிரி தையல் போட்டிங்கன்னா உக்ஸு மாட்டுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் கொக்கி வைக்கிறதுக்கு இதேமாரி தைச்சி கற்றுக்குங்க. ஈஸியான மெத்தடு தாங்க. எதனா டவுட் இருந்தால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள்.